game changer படத்தை ஒரு வழியாக பார்த்தாச்சுங்க. சங்கர் இயக்கத்தில் game changer படம். ராம் சரண், கியாரா அத்வானி, சமுத்திரக்கனி, எஸ் ஜே சூர்யா அப்படியே ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்கு இந்த படம். இந்த படத்தின் மேலே பெரிய எதிர்பார்ப்பு என்ன காரணம் அப்படின்னா, சங்கர் சங்கர் முதல் முறையாக ஒரு தெலுங்கு படம் எடுக்கிறார். அவர் ராம் சரண் வச்சிருக்காரு, ரொம்ப நாளாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதில் பாட்டு இருக்குது, ஃபைட்டு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொன்ன அந்த ப்ரொடியூசர் தில்ராஜா அந்த தயாரிச்சிருக்காரு. அவர் கூட சொல்லியிருந்தார் வந்து, இந்த படத்தினால் நான் நூறு கோடி வரை நஷ்டமானாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு. என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு. அப்புறம் எஸ் ஜே சூர்யா ஒரு இதில் சொல்லியிருந்தார், ஜரகண்டின்னு ஒரு சாங்கு, அந்த சாங்குக்கு பார்த்துட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த ஃபேன்ஸ் வந்து அவங்க வாங்கின டிக்கெட், அவங்க கொடுத்த டிக்கெட்டுக்குள்ள காசு அது ரொம்ப திருப்தியாக இருக்குங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் சொன்னதுக்கான காரணம் படம் பார்த்த பிறகு தான் தெரியுது நமக்கு. சரி, ஓகே, பெரிய ஆவலோடு இந்த படத்தை போய் பார்த்ததுக்கான ஒன் இன் ஒன் சங்கருக்காக தான். பிரம்மாண்ட இயக்குனர் ஜென்டில்மேன்லேருந்து தொடங்கி அவருடைய அந்த பயணம் நமக்கு தெரியும் வந்து. ஏன்னா அப்படியேப்பட்ட பிரம்மாண்ட இயக்குனர், என்னை வியக்க வைத்த இயக்குனர் வந்து ராஜமௌலி அப்படின்னு அங்கே சொல்லியிருந்தார். ராஜமௌலி பல பேட்டிகளில் சொல்லியிருக்கார், நான் இப்படி வந்து பிரம்மாண்டமாக படம் எடுக்கிறதுக்கு காரணமே இந்த சங்கர் தான் அப்படின்னு. அவரே இந்த மேடையில் ஏன் அப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்து game changer ட்ரெய்லர் வந்த பிறகு இது சப்புன்னு ஆயிப்போச்சு வந்து. என்னங்க ட்ரெய்லர் இது, நம்மளாம் கூட பேசியிருந்தோம் வந்து, ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் நடக்கிற சண்டை தான் அப்படின்னு. படத்தோடைய கதையும் அதுதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி, அவருக்கும் ஒரு கரப்டடான ஒரு மோசமான அரசியல்வாதி எஸ் ஜே சூர்யாவுக்குமான ஒரு சண்டை தான், ஒரு பிரச்சனை தான் இதனுடைய ஒன்லைன். இதெல்லாம் மீறி இந்த படத்தில் வேற என்ன புதுசாக இருக்குது அப்படின்ற பொழுது ஒன்றும் தெரியல. கதை எப்பவுமே கண்டென்ட் ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் முடியும். அது முதல் நாளில் கொஞ்சம், ஜென்டில்மேனில் மீதி, இந்தியனில் மீதி, இப்படியா தூக்கி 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 சங்கருடைய படங்கள்லேயே எடுத்து ஒரு சட்டியில் போட்டு அப்படி அப்படி உருட்டி அதை ஒரு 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 கலவை சாதமாக அது கொடுத்துருக்காங்க. அந்த கலவை சாதம் கூட ரசிகர்கள் ஏற்றுக்கிறாங்களா, அதை ஜீரணிக்க முடியுதான்னு தெரியல. எனக்கு இந்த படத்தில் ஒரு ஓப்பனிங் சீன் வந்து எனக்கு பயங்கரமாக ஆடியன்ஸ், தெலுங்கு ஆடியன்ஸ்லாம் அப்படி ஆந்திராவில் தான் பார்த்தேன், கைத்தட்டி வரவேற்கிறாங்க. என்னன்னா ஒரு ட்ரெயின் ஃபைட் ஒன்று நடக்கும். ட்ரெயின் ஃபைட்டு லுங்கி கட்டிக்கிட்டு ராம்சரண் அப்படி அந்த ட்ரெயின் ஃபைட்டை முடிச்சுட்டு அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர்லேருந்து அப்படி கிளம்புவார். அவர் தான் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இப்படிலாம் ஆரம்பிக்கிற அந்த படம் வந்து இதெல்லாம் மீறி ரொம்ப அந்த மூணு வருஷமாக அந்த படத்தை எடுத்துக்கிட்டே இருந்தாங்க இல்லைங்களா, game changer game changer game சேஞ்சர்னு. குறிப்பாக சங்கருக்கு இந்த படம் ஒரு கம்பேக்காக இருக்குமா அப்படின்னு அளவுக்கு எல்லாரும் எதிர்பார்த்ததுக்கான காரணம் என்னன்னா, இந்தியன் டூ இந்தியன் டூ மீதான கடுமையான விமர்சனங்கள், இந்தியன் டூ தந்த ஒரு தோல்வி, மறுபடியும் பழைய சங்கரா அவர் திரும்பி வருவாரா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருந்தப்போ தான் இந்த game changer மீது இங்கே தமிழ் ஆடியன்ஸுக்கு ஒரு ஆர்வம், நம்ம மாதிரி மீடியாக்காரர்களுக்கு. ஏன்னா நிறைய அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறதுக்கு நிறைய தமிழ்நாட்டிலேருந்து மீடியா நண்பர்கள் வந்திருந்தாங்க. சில ரசிகர்களும் அந்த ஆந்திரா பார்டரில் இருக்கிறவங்களாம் வந்திருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் ராம் சரண் ஹீரோ, அவர் வந்து ஒரு நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி. அதுக்கு முன்னே ஒரு ஐபிஎஸ்ஸாக இருக்கார். ஐபிஎஸ்ஸாக இருந்து ஐஏஎஸ்ஸாக ஏன் மாறுறார் அப்படின்னா, ஐபிஎஸ் வந்து போலீஸாக இருக்கிறது அவங்க காதலிக்கு பிடிக்காதான், அதனால் ஐஏஎஸ்ஸாக மாறுறாரு. சரி, இப்போ இவருக்கும் விஜயசூர்யாவுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கே ஒரு முதல்வர் இருக்கார். முதல்வர் வந்து அவர் கொஞ்சம் கரப்டடானவர் தான். அவர்னால ஒரு கனவுல வந்து ஒரு வருஷமாவது நல்லதே பண்ணிட்டு போயிடு நீ அப்படின்னு ஒரு அனிச்சையான ஒரு இது வந்து சொல்லுது. அந்த ஒரு வருஷம் நம்ம நல்லதை பண்ணுவோம் அப்படின்னு முடிவுக்கு வரப்போ அவங்களுடைய மகன் தான் எஸ் ஜே சூர்யா, மிக மோசமான ஊழல்வாதி. அவர் அமைச்சராகவும் இருக்கார். இனிமேல் வந்து நல்லது தான் பண்ணுவேன், எதுவும் எதுவாக ஊழல்லாம் பண்ணவே மாட்டேன், எல்லாருக்கும் நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்பொழுது பகலில் ஊழல் பண்ணாதானே நைட்டில் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எஸ் ஜே சூர்யா அந்த மணல் கொள்ளையெல்லாம் நைட்டில் நடத்துவார். நைட்டில் நடத்துவார். இதெல்லாம் நடக்கும். ஒரு கட்டத்தில் அந்த சிஎம்முக்கு தெரிஞ்சு போயிடும், அப்பாவுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்பாவுக்கு தெரிஞ்ச போன அப்பாவை போட்டு தள்ளிடுவார். போட்டு தள்ளிட்டு அடுத்து அவர் தானே அந்த இடத்துக்கு வரணும். அங்கே ஒரு சின்ன ட்விஸ்ட் வைக்கிறாங்க, அது இன்ட்ரோல் பிளாக். சரி, ஏதோ இன்ட்ரோல் பிளாக்கு அப்புறம் வந்து ஏதோ சொல்ல போறாருன்னு பார்த்தா அதுக்கப்புறம் சப்புன்னு சாணி மாடும்போது நிறைய பழைய காட்சிகள், பழைய காட்சிகள், பழைய வசனங்கள், வசனங்கள்லாம் இன்னும் சங்கருடைய பச படத்தில் வசனங்கள் அப்படி இருக்கும். எனக்கு திடீர்னு பார்க்கும்போது சிவாஜி படத்தினுடைய ஞாபகம் வருது. வந்து சிவாஜி படத்தினுடைய ஞாபகம் வருது. ராம்சரண் வந்து ஒரு காட்சியில் வேற மாதிரி இருக்காரு, இன்னொரு காட்சியில் வேற இது பண்றாரு. இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு ஒரு கட்டத்தில் தெரியவே இல்லை. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, விஜயகாந்தோடைய தமிழ்ச்செல்வன் படம் ஞாபகம் வருது. திடீர்னு பார்த்தோன்னே எனக்கு அடுத்த இது வந்து தென்னவன் ஒரு படம் வந்தது விஜயகாந்த். அந்த படம் அப்படியே எனக்கு கலர் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரியான காட்சிகள்லாம் வந்துட்டு ஒட்டு மொத்தமாக இதெல்லாம் மீறி ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இந்த படம் ஓடுதுன்னு ஒரு பக்கம் தெலுங்கு ஆடியன்ஸ் அப்படியே மெதுவாக கொட்டாய் விட ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த இடத்துலையும் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பே ஒன்றுமே கிடையாது. அப்படியே சப்புன்னு போய்கிட்டே இருக்கிற ஒரு ஒரு இடம் அது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காமெடிலாம் சங்கர் படத்தில் பெரிய அளவு ஒர்க் அவுட் ஆகும். இந்த படத்தில் காமெடிக்கு யார் இருக்காருன்னா சுனில். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பக்கம் அப்படி சைடு வாங்கிக்கினே பேசுவார். வந்து அது என்ன காமெடி எதுன்னே தெரியல. வந்து ஒரு பக்கமாக சைடு வாங்கின்னு, ஏன்னா சுனில் வந்து நம்ம புஷ்பாலாம் வேற விதமாக பார்த்துருக்கோம், ஜெயிலர்லாம் அமக்கலம் பண்ணியிருப்பார். அப்படியேப்பட்ட ஒரு நபர் என்னையா இவர் ஏற்கனவே காமெடி ஏன்னா இருந்தவர் தான், ஆனால் அந்த காமெடி ஒர்க் அவுட்டே ஆகலை. தமன் என்ன பண்ணுறாரு, இதில் என்ன பண்ண தோணுது அவருக்கு, அடி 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 அடின்னு அடிக்கிறார். அவர் பாட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஒரு பக்கம் சத்தம் தான் தலையை புழக்குது. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிற விஷயம் என்னன்னா, நம்ம திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், சங்கருக்கு எப்படி ஒரு வலதுகரமாக, சங்கருடைய படங்களுக்கு எப்படி ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருந்த மறைந்த எழுத்தாளர் சுஜாதா இல்லாதது அவருக்கு பெரிய குறைன்னு இப்போ தெரியுது. ஏன்னா இந்த படத்தினுடைய கதை யார் இருந்ததுன்னா கார்த்திக் சுப்புராஜ். இது எப்படி இந்த கதையை இது பண்ணாங்கன்னு தெரியல. இந்த லாக்டவுன் சமயத்தில் இந்த டைரக்டர்ஸ் எல்லாம் லிங்குசாமி, அப்புறம் சங்கர், பாலாஜி சக்திவேலு, கார்த்திக் சுப்புராஜ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஒன்று ஆரம்பித்து அந்த ஜூம் மீட்டிங் சமயத்தில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பேசும்போது சொல்லப்பட்ட கதை அப்படின்றாங்க. இந்த கதையை வந்து மற்ற டைரக்டர்லாம் கூட கேட்டிருப்பாங்க, எப்படி இது பண்ணாங்கன்னு தெரியல. இதுக்கு எப்படி திரைக்கதை, முக்கியமாக கதை கூட ஓகே, கதையை கூட நீங்கள் சொல்லிடலாம் வந்து இது அறத பழசான ஒரு கதை, ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கும் ஒரு முதல்வருக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனை அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி இதில் என்ன சீன் ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு ஒரு பத்து சீனு, ஒரு தெரிக்கிற மாதிரி ஒரு சீன், தேட்டரில் கையை தட்டுற மாதிரி ஒரு சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை.
நாம்கே வாசன் போய்கிட்டே இருக்குது போய்கிட்டே இருக்குது. சங்கர் வந்து பாடல்களில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டத்தை காட்டுறாரு. இந்த ஜர்கண்டி சாங்லாம் உண்மையிலே நல்லா இருக்குது. எஸ் ஜே சூர்யா சொன்ன மாதிரி அந்த பாட்டுக்கு இவர் தில்ராஜ் சொல்லியிருந்தார், எழுபத்தஞ்சு கோடி செலவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. நாம கூட சொல்லிருக்கோம் ஒரு நாற்பது உதவி இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு. அந்த எழுபத்தஞ்சு கோடி செலவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இதுக்கு எப்படியும் ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது கோடி செலவாயிருக்குன்னு நினைக்கிறேன். வந்து என்ன அது ஐநூறு ஐம்பது ஐநூற்றம்பது கோடிலாம் சாதாரண விஷயமா அப்படின்னு நீங்கள் தமிழ் ஆடியன்ஸ் விடுங்க, தெலுங்கு ஆடியன்ஸை ஒரு பக்கம் அப்படியே சோர்ந்து போயிடுறாங்க, அப்படியே உட்காந்துடுறாங்க. இந்த ஒரு பாட்டுக்கு போதும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு பாட்டு வரைக்கும் வச்சுட்டு மீதியை விட்டுட்டு இருக்கலாமே அப்படின்லாம் கேள்வி கேட்கறது தோணுது. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொலாப்ஸான ஒரு விஷயமா இருக்குது. வந்து எந்த எதிர்பார்ப்பும் படத்து மேலே இல்லை. வந்து சீன்ஸ் எல்லாம் பழைய சீன்ஸ், பழைய டைலாக்கு, அப்படியே அது பாட்டுன்னு போய்கிட்டே இருக்குது. எஸ் ஜே சூர்யா படம் முழுக்க கத்திக்கிட்டே இருக்காரு, கத்திக்கிட்டே இருக்காரு, கத்திக்கிட்டே இருக்கிறாரு, கத்திக்கிட்டே இருக்கிறாரு. அது மாநாட்டிலேருந்து தொடங்குனது பொழுது வந்து மாறவே இல்லை. வந்து அவர் தான் ஒரு பத்து நடிகர் திலகம், எட்டு ரங்காராவ், இதெல்லாம் பார்த்த மாதிரியான ஒரு நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. சமுத்திரகனி அவருடைய விக் அப்பப்போ சரி பண்ணிக்கிட்டே இருக்காரு. வந்து இதெல்லாம் மீறி மற்ற கேரக்டர்லாம் கியாரா அத்வானிலாம் எதுக்கு ஏன்னு தெரியல. வந்து ஒரு கட்டத்தில் ராம் சரணுக்கு அப்படி ஒரு ஃபேன்ஸ் அங்கே அப்படி அப்படி வந்து அப்படி கொண்டாடுற அந்த ஃபேன்ஸு ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே சோர்ந்து போயிடுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா படத்தினுடைய திரைக்கதை மிகப்பெரிய மைனஸ், மிகப்பெரிய மைனஸ். ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு இருக்கேன் தெலுங்கு ஆடியன்ஸுக்கு. இந்த ட்ரெய்லர் வந்த பிறகு தெரிஞ்சு. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு படத்தினுடைய பெரிய எதிர்பார்ப்பே அந்த ட்ரெய்லர் தான். சில படங்கள்ல ஒரு சில படங்கள்ல ட்ரெய்லர் நல்லா இருந்து படம் சொதப்புலாம் உண்டு. பெரும்பான்மையான படங்கள்ல ட்ரெய்லர் வந்து கனெக்ட் ஆயிடுச்சுன்னா ட்ரெய்லர்ல இதுதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் மீறி சங்கர் அடுத்து வேல்பாரி எடுக்க போறேன்றாரு, அப்புறம் ரஜினி கால் ஷீட் கொடுத்து கதை பிடிச்சிருந்தா ரஜினி வச்சு படம் பண்ண போறேன்றாரு. இதெல்லாம் ரைட்டு. என்ன ஆச்சு சங்கருக்கு? ஏன் இங்க என்ன கதைக்கா பஞ்சம்? இங்க இருக்கிற திரைக்கதை ஆசிரியர்களுக்கா பஞ்சம்? உட்காந்து ஒரு டிஸ்கஷன் போட்டு ஒரு பத்து பாஞ்சு பேர் கூட உட்காந்து இதே கதையை கூட அப்படி பெரட்டி உருட்டி இப்ப இருக்கிற இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு எத்தனை திறமையானவர்களாம் இருக்காங்க. ஈகோலாம் ஒரு பக்கம் ஊரை ஏற கட்டி வச்சுட்டு அப்படி உட்காந்து அந்த கதையை தட்டி கிட்டி பிரமாதமா பண்ணியிருந்தா இது ஒரு சூப்பர் கதையா மாதிரி இருக்கும். வழக்கமான கதை தான், ஆனா ஒரு சீன் ட்ரீட்மெண்ட் கூட கிடையாது. படம் முழுக்க ராம்சரண் எஸ் ஜே சூர்யா மட்டும்தான் இருந்துகிட்டே இருக்கிறாங்க, இருந்துகிட்டே இருந்துக்கிட்டாங்க. இசை சொதப்பல், டைலாக் வந்து ரொம்ப பழைய டைலாக்கு. அப்புறம் வந்து காட்சிகள் பார்த்தீங்கன்னா எதுவும் ஒன்றும் மனசுல பதிகிற மாதிரியான காட்சிகள் இல்லை. இதெல்லாம் தாண்டி ரெண்டே முக்கால் மணி நேரம் போறதுக்குள்ளவே அவங்க ஒரு பக்கம் வந்து அப்படியே இதுவாயிறாங்க. ஏன்னா ஒரு முதல்வன் மாதிரியான ஒரு படத்தை நீங்கள் முதல்வன் கூட ஒரு பெரிய லைன்லாம் கிடையாது, அது ஏறக்குறைய இதே மாதிரி தான். அதுவும் வந்து முதல்வன்ல பார்த்தீங்கன்னா ஒரு டிவி தொகுப்பாளர், ஒரு டிவி நிகழ்ச்சியை பேட்டி எடுக்க வந்தவர் ஒரு நாள் முதல்வர் ஆகிறார். ஒரு நாள் ஒரு நாள் முதல்வர் ஆன பிறகு என்ன நடக்குது? ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு பெரிய ஒரு வலிமையான இடத்துக்கு வராரு. வந்த பிறகு என்னென்னலாம் நடக்குது? எனக்கு இது ஒரு காட்சி எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது இந்த படத்தில். அது மட்டும் நான் சொல்கிறேன், மொத்த கதையும் நான் சொல்லலை, நான் மொத்த கதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னா, இவர் கலெக்டராக ஒரு ஊருக்கு வராரு. ஊருக்கு வந்தோடனே இருக்கிற ரவுடி முல்லை மாதிரி முடுக்க வைக்க எல்லாரையும் கூட்டுன்னு ஒரு பஸ்ஸில் ஏற்றிக்கிறாரு. இன்னொரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த விவோ தாசில்தார் அவர் இவர் ஆர்ஐ எல்லாரையும் ஒரு பஸ்ஸில் ஏற்றிக்கிறாரு. எங்கெங்கெல்லாம் இவங்க தப்பு பண்ணாங்களோ அங்கங்கெல்லாம் அந்த தப்புக்கு உடைய உடந்தையாக இருந்த அந்த விவோ ஆர்ஐ தாசில்தார் இவங்கெல்லாம் வந்து இந்த கலெக்டர் அங்கேயே சஸ்பென்ஸ் ஆர்டர் கொடுக்குறாரு. இது கூட ஓகேங்க. வந்து ஒரு மால், அந்த மால்குள்ளே ஒரு ஃபயர் இன்ஜின் போக முடியல, ஒரு ஃபயர் சர்வீஸ் வண்டி போக முடியல. அந்த அளவுக்கு அந்த மாலை கட்டியிருக்காங்கன்னு பத்து நிமிஷத்தில் அந்த மாலையை க்ளோஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் எப்படி சாத்தியம் தெரியல. என்னதான் தெலுங்கு ஆடியன்ஸ் வந்து ரைட்டு, அது வந்து என் டி ராமராவ் காலம், கிருஷ்ணா காலத்தில், பாலகிருஷ்ணா காலத்தில் இருந்தால் கூட சரி, கொஞ்சமாவது லாஜிக் வேணாப்பான்னு என்கிட்ட தெலுங்குல ஒருத்தர் மடமடன்னு இது பண்ணுறாரு. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒட்டு மொத்தமாக அந்த படத்தெல்லாம் முடிச்சிட்ட பிறகு இப்போ ராம்சரனுடைய அப்பா சிரஞ்சீவி அவர் மெகா ஸ்டாரு, அவர் பார்த்துருப்பாரு. அவங்க மைத்துனர் அல்லு அரவிந்த் பார்த்துருப்பாரு. அப்புறமா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாம் பார்த்துருப்பாங்க. ராம்சரனுக்கு வேண்டப்பட்டவங்களாம் பார்த்துருப்பாங்க. ஏன் அல்லு அர்ஜுன் கூட பார்த்துருப்பாரு. இவங்கெல்லாம் பார்த்த பிறகு கூட தெரியாதா என்னங்க இது ஒன்று? ஒரு சமயம் சங்கர் இதெல்லாம் காட்டலையா, பெரும்பாலும் அவர் காட்ட மாட்டார், கதை சொல்ல மாட்டாருன்னு. ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ராம்சரனுக்கு ஒரு கேரக்டர் வந்து அவருடைய அப்பா கேரக்டர், அது ஒன்று வாய் திக்கிற வாய் கேரக்டர் வந்து அந்த கேரக்டர் தான். நீங்கள் ஏதாவது ஒரு கெட்டப் கூட மாற்றுவாங்க தெரியுங்களா? மீசை வச்சா ஒரு கெட்டப்பு, மறு வச்சா ஒரு கெட்டப்பு, மறு இல்லாதனா ஒரு கெட்டப்பு. இந்த மீசெல்லாம் கூட அப்படியே இருக்குது. அந்த திக்குவாய் அப்பா கேரக்டருக்கு வந்து அஞ்சலி ஜோடி. இப்படி இந்த இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. அதை முழுசாக சொல்ல வேணாங்க, சொன்னால் அது ஒரு பக்கம் இதுவாகிடும் வந்து. ஏன்னா பார்க்க போகிறதே நீங்கள் கொஞ்சம் தான். இந்த மாதிரி இதுவும் ஒரு மாதிரி ரொம்ப லேக் அடிக்குதுங்க இந்த ஃப்ளாஷ்பேக். இதுவும் அது ஏன் வச்சாங்க, எதுக்கு வச்சாங்க அப்படின்ட்டு உண்மையிலே எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் புரியவே இல்லை. ஒட்டுமொத்தமாக game changer எப்படி இருக்குன்னா, படம் பார்த்துட்டு வந்த நம்மளை உண்மையாக போட்டிங்கன்னா துவைச்சு, ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவாங்களே, அடித்து துவைச்சு காயை போட்டு கிளிப்லாம் மாட்டி விட்டு போடுறாங்கன்னு, அது மாதிரி கிளிப்லாம் மாட்டி விட்டு போகிறாங்க. ஆந்திராவுக்கு போயிட்டு வந்தது அவ்வளோ டயர்டு. அந்த டயர்டுனால்தான் இந்த விமர்சனத்தை கொஞ்சம் லேட்டாக தரேன். இதெல்லாம் தாண்டி விருப்பம் இருக்கிறவங்க, சங்கர் மேலே விருப்பம் இருக்கும், ராம் சரண் எனக்கு பிடிக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் போயிட்டு game changer பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.